கடகராசிக்கு பார்க்க வணக்கம் வந்து குரு எங்கே வந்திருக்கார்? லாபத்துக்கு வந்திருக்கார்.
லாபத்துக்கு வந்திருக்கார்.
ஆறாம் அதிபதி லாபம். எவ்வளோ பேங்கில் நீங்கள் லோன் வாங்கினாலும் அடைச்சிடலாம். மூணாம் வீட்டை பார்க்குறார், நம்ம எடுக்கிற முடிவை பார்க்குறார். மன தைரியம், காரியத்தை முடிக்க திறமை, துணிச்சல், ஊக்கம், உறுதி, புகழ் இதெல்லாம் பார்க்குறார். நீங்கள் எடுக்கிற முடிவு ஃபெயிலியர் ஆகாது, நல்ல முடிவாகும். ம் குழந்தைகளுக்கு பார்க்கணும் அற்புதமான கல்வி நிறைய கிடைக்கும்.
ம்
ம் அஞ்சாம் இடம் புத்திரசானம். அது குரு பார்வை விழுவுறது. பிள்ளைகள்லாம் மக்கு பிள்ளையா இருந்தாலும் நல்லா அறிவாக கிளம்பும்.
இந்த வருடம் நல்லா படிப்பாங்க.
பக்கம் நல்லா படிக்கும்.
கடகரா
வியாதி ஆறாம் அதிபதி எங்கே இருக்கார் பார்க்கலாம், லாபத்து இருக்கார். ஒரு வியாதி வந்தால் அதனால் லாபம் தான் அவருக்கு. ஒரு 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 கட்டி கட்டி வந்துச்சுங்களேன், அது தாராளமாக ஆப்ரேஷன் பண்ணலாம், ஆயுள் நீடிக்கும். ஆறாம் இடம்னு பார்க்கணும் ஆரோக்கியத்தில் வெற்றி உண்டு. ஒரு ருணரோக சாணாதிபதியாகிய குரு பகவான் எங்கள் ரிஷபத்தில் இருக்கார். ரிஷபங்கிறது சிரம், வெற்றி கிடைக்கும்.
ஸ்பிரிச்சுவல் பாத் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு ஜோதிட ஞானி ஐயா மனோகரன் ஐயா வந்து வந்திருக்காங்க. வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். சௌகரியமாக இருக்காங்க.
கடந்த ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற்ற குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு ரொம்ப விளக்கமாக நம்ம நேயர்களுக்கு எடுத்து சொன்னீங்க.
ஆமாம். ம் ம் சொன்னாங்க.
இன்னைக்கு வந்து என்ன ராசிங்க ஐயா பார்க்க போறோம்?
கடகத்தை பார்ப்போம்.
இன்னைக்கு கடகராசியை பற்றி ஐயா உங்களுக்கு தெளிவாக துல்லியமான பலன்களை உங்களுக்கு சொல்லுவார், கேட்டுக்கோங்க.
ஆ ஆமாம் ஆ ஆ ம் கடகங்கிறதுங்க சந்திரனுடைய வீடு.
ம் சந்திரனோட வீடு
வீடு தாய். நாலாம் வீடு. அங்கே மேசத்தில் என்ன தான் நாலாம் வீடு. நாலாம் வீடு தாய். நல்ல கற்பனை சக்தியுள்ள வீடு. நல்ல ஐடியா பார்த்து அதாவது பார்க்கணும். ஈவு இறக்கம் தானம் தர்மம் எல்லாம் பண்ணக்கூடிய வீடு சந்திரன். கடகத்துக்கு அதிபதியே சந்திரன் தான்.
சந்திரன் தான்.
அந்த சந்திரன் பார்க்கணும் குரு உச்சம் பெறார் அந்த வீட்டுக்கு. குருன்னு பார்க்கணும்னாக்கா வந்து புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் இருக்குது, பூசம் நாலு பாதங்கள் இருக்குது, ஆயிலி நாலு பாதங்கள் இருக்குது. ராமர் நட்சத்திரம் கட கடகம். ராமர் பார்க்க போனாக்கா வந்து அந்த பூச நட்சத்திரங்கிறது ராமருடைய ஏழாம் பாதி கணவரோட நட்ச மனைவி நட்சத்திரம் இதில் இருக்குது. மனைவியின் வார்த்தை சாணம் அதுவும் பூசமும் கடகத்தில் இருக்குது. மனைவியின் வார்த்தையை கேட்டு ராமர் மாய வழங்கியமான்கில் அதில் வந்து அந்த மாயமான அடித்து கொண்டு இருக்காரு வச்சுங்களா.
அதாவது வலங்கைமான்கிற ஊர்ல இன்னைக்கு இருக்கிற வலங்கைமான்.
ஊரில் நம்ம திருவாரூரில் இருக்குல்ல, திருவாரூர் மாவட்டம், அந்த வழங்கியமானில் அவன் ஆமாம் அவன் வந்து பார்க்கணும் மாயமான் அவனை போட்டு ராவணன் அனுப்பியிருக்கான் சீதை தூக்கத்துக்காக.
ஆமா, அந்த ஊருக்கு பெயர் வந்து இதனாலதான் வந்திருக்கு.
அது ராமர் தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் பார்க்க போனாக்கா வந்து அதில் பூச நட்சத்திரம் மனைவி நட்சத்திரம் அது இருக்குது.
சரி,
மனைவியோட வார்த்தை நட்சத்திரம் அது பூசம் இருக்குது. மனைவி வார்த்தை ஒரு தெரியும், தெரிஞ்சு அந்த மானை பிடிக்கிறதுக்கு போனவர் வளைஞ்சு வளைஞ்சு போணுச்சு அந்த மானு.
அதனாலதான் வலங்கைமான்.
அதுக்கு தான் வழங்கியமான் வழங்கியமான்.
ஓ, ரைட் ரைட்.
ராமர் வந்து ரொம்ப கஷ்டத்துக்கு இடமானார். ஆனால் நண்டு உள்ளம் ராமருக்கு நண்டு உள்ளம் உண்டு. அதை மனத்துக்குடையன் சந்திரனுக்கு மனத்துக்குடையன் மனசில் வந்து நண்டு உள்ளம். அதான் அந்த அந்த கடகத்துக்கு நண்டு உருவம்.
கிரி ம் கிறுக்கி இப்படி போடுறாங்கன்னு சொல்றாங்களா அது மாதிரி.
ஆமாம் ஆமாம் நண்டு நண்டு பிடிங்கிறான்ல.
நண்டு இப்படி. ம்
இந்திரா காந்தி அம்மையாருக்கு கடகம் நண்டு உள்ளம்.
நண்டு உள்ளன்னு பார்க்கணும்னாக்கா வந்து பாகிஸ்தானை துரத்தி அடிக்கிற துரத்தி அடித்து அப்போ உள்ள நம்ம இந்திய பொருளாதாரம் ரொம்ப சரிவு.
சரிவு.
வங்காளதேசத்துக்கு ஒரு நாட்டை பிடிச்சி கொடுத்துச்சு அப்போ. ஏன்னா வந்து ஒரு வல்லரசு ஆனிச்சு இந்திரா காந்தி அம்மா நண்டு உருவம் கொண்டாங்க. நம்ம கருப்பு காந்தி இருக்கார்ல காமராஜ், அவரும் நண்டு உருவம் கொண்டார்.
இவங்க எல்லாமே கடகராசி தான்.
கடகராசி தான். காந்தியை தாண்டி சிறைக்கு போனவர் நம்ம காமராஜர். வெள்ளக்காரனை விரட்டி அடித்தார். கலைஞர் இருக்கார்ல, அவரும் கடகம்தான். பெரும் தலைவனார,
பெரும் தலைவர்கள், அரசியல்வாதிகள் எல்லாமே கடகத்துல தான்
பெரும் தலைவர். ஆமாம், கடகம். அதனால் கடகங்கிறது தலைவருக்கு உள்ள இடம், சிம்மமும் தலைவருக்கு உள்ள இடம் தான். இந்த கடகராசிக்கு பார்க்க வணக்கம் வந்து குரு எங்கே வந்திருக்கார்? லாபத்துக்கு வந்திருக்கார்.
லாபத்துக்கு வந்திருக்காங்க
ஆறாம் அதிபதி லாபம். எவ்வளோ பேங்கில் நீங்கள் லோன் வாங்கினாலும் அடைச்சிடலாம்.
இந்த ஒரு வருட காலத்துல.
ஆ அந்த ஒரு காலத்தை அடைச்சிடலாம். இந்த கடகம் அப்படின்னு பார்க்க போனாக்கா வந்து இந்த ம மூணாம் வீட்டை பார்க்குறார், நம்ம எடுக்கிற முடிவை பார்க்குறார். மன தைரியம், காரியத்தை முடிக்க திறமை, துணிச்சல், ஊக்கம், உறுதி, புகழ் இதெல்லாம் பார்க்குறார். நீங்கள் எடுக்கிற முடிவு ஃபெயிலியர் ஆகாது, நல்ல முடிவாகும். அதே நேரத்தில் அஞ்சாம் வீட்டை பார்க்குறார் குரு பகவான். அஞ்சாம் இடம்னு பார்க்கணும் புள்ள இல்லாமலும் புள்ள பிறக்கும். அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டசானம், தெய்வ பக்தி, சாமியெல்லாம் பேசும் இந்த வருஷம் கடக கடகராசிக்காரங்களுக்கு. அதே நேரத்தில் பார்க்கணும் அந்த குரு எங்கே பார்க்குறார்? ஏழாம் வீட்டை பார்க்குறார். ஏழாம் இடங்கிறது திருமணம் மாதம் அவங்களுக்கு திருமணம் நடக்கும். ஏழாம் இடம் கூட்டியாபம் நல்லா இருக்கும். ஆக மொத்தம் பார்க்கணும் கடகராசிக்கு இந்த குரு வந்து பார்க்கணும்னா ஆறாம் அதிபதி லாபத்தில் இருக்கார். ஆறாம் இடங்கிறது கடன், நோய், கவலை, வம்பு இதெல்லாம் வந்தால் ஜெயிக்கலாம், கோர்ட்டு வந்தாலும் ஜெயிக்கலாம். ஒன்பதாம் இடம் சொத்து பத்தம் நிறையா வரும். சொத்து பத்தம். ஒன்பதாம் இடம் பயணம், ஒன்பதாம் இடம் தாப்புனா லாபம் கிடைக்கும், அவ்வளோ அட்டகாசம் கிடைக்கும் கடகராசிக்காருக்கு. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அட்டம சனி பற்றி பயப்படாதீங்க. கடகராசிக்கு பல நன்மைகள் செய்யுமே தவிர கெடுதல் செய்ய வாய்ப்பு இல்லை.
சரிங்கய்யா, இப்ப இந்த கடகராசிக்கு நண்டு உருவம் கொடுக்குறாங்களே, அது எதுக்குங்கய்யா கொடுக்குறாங்க?
ஆமாம் ஆமாம். நண்டு உருவம் ம கடகங்கிறதுங்க சந்திரன் வீடு, மனதுக்குடையவன். மனதில் ஒரு நண்டு பிடிப்பு இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, காமராஜருக்கு வெள்ளைக்காரனை வேட்டை அடிக்குன்னு சொல்லி பல முறை ஜெயில் போயிருக்கார், காந்தியை தாண்டி போயிருக்கார். அந்த நண்டு உருவம். கலைஞருக்கு தலைவர் ஆகணும்னு ஒரு நண்டு பிடிவாதம் கொஞ்சம் இருக்கும், மனசு இருக்கும்.
பிடிவாதம்.
இந்திரா காந்தி அம்மா இருக்காங்கல்ல, அப்போ உள்ள வறுமை நமக்கு ஒரு நாட்டையே பிடிச்சி வங்காளதேசம் உருவாக்கி வல்லரசா வல்லரசு பேர் வாங்கிச்சு. அன்னைக்கு உள்ள சூழ்நிலை ஒரு நண்டு உருவம். பாகிஸ்தான் அதுலேருந்து அடங்க விடாம பாகிஸ்தான் ஒடுக்கிட்டான். அதனால வந்து நண்டு உருவம் கொண்டவங்க கடகராசிக்காரங்க
அதாவது விடாப்படியா நம்ம எடுத்த காரியத்தை முடிச்சுட்டு தான் உட்காருவாங்க.
விடாப்படியாக இருப்பாங்க. முடிக்கணும் முடிக்கணும். ஆ ஆமாம் ஆமாம்.
இது வந்து பொ கடகராசியோட பொதுவான குண குணங்கள் வந்து இது எல்லாமே.
பொதுவான குணங்கள் அது அது ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க, இப்ப கடகராசிக்கு இந்த வருஷம் தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கு?
தொழில் ஸ்தானம் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். பத்தாம் தொழில் ஸ்தானத்தை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வருஷம் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் அப்படின்னு பார்க்கணும். தொழிலுக்கு ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கணும்னா குரு பார்க்கிறார். தொழில் ஸ்தானம் ப கடகராசிக்கு பத்தாம் இடம்னு பார்க்கணும் மேஷம். மேஷத்துக்கு உயிர் ஸ்தானம் யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா விருச்சிகம். விருச்சிகத்தை குரு பார்க்கிறார். தொழில் ஸ்தானம் பக்காவாக இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
தொழில் நன்றாக இருக்கும்.
நல்லா இருக்கும். எவ்வளோ லோன் வாங்கி வேணாலும் போடலாம், ஆதாயம் கிடைக்கும், ஒன்றும் பயம் இல்லை. சந்தோஷம் ஏற்படும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சகோதரசானம் கடகராசி சகோதர ஸ்தானத்தை பார்க்கணும் குரு பார்க்கிறார். குரு பார்க்கறனால சகோதரர்கள் மேன்மை அடைவார்கள். சகோதர கடகத்தில் பார்க்கணும்னாக்கா வந்து ஆயுள் நட்சத்திரம் நாலு வாரம் இருக்கு. இளைய சகோதர ஸ்தானங்களால் இவருக்கு லாபம் உண்டு, மேன்மை கிடைக்கும், ஒன்றும் பயம் இல்லை.
ம்
ஏழாம் இடம் அப்படின்னு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸு, கா காதல், திருமணம் அனைத்தும் நடக்கும்.
ம்.
எல்லாம் வெற்றி, காதல் வெற்றி கிடைக்கும், ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை.
இந்த வருடம் எல்லாருக்கும்.
கடகராசிக்காரங்களுக்கு அருமையான அருமை, செம அருமை, ஒன்றும் பயம் இல்லை.
ம். சரிங்க ஐயா, இப்போ வந்து உடல் நலம் எப்படி இருக்கு?
உடல் ஆறாம் அதிபதி வியாதி.
கடகரா. ம்.
ஆறாம் அதிபதி எங்கே இருக்கார் பாருங்க, லாபத்து இருக்கார். ஒரு வியாதி வந்தால் அதனால் லாபம் தான் அவருக்கு. ஒரு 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 கட்டி கட்டி வந்துச்சுங்களேன், அது தாராளமாக ஆப்ரேஷன் பண்ணலாம், ஆயுள் நீடிக்கும். ஆறாம் இடம்னு பார்க்கணும் ஆரோக்கியத்தில் வெற்றி உண்டு. ஆரோக்கிய சாணாதிபதியாகிய அது ருணரோக சாணாதிபதியாகிய குரு பகவான் எங்க ரிஷபத்தில் இருக்கார். ரிஷபங்கிறது சிரம், வெற்றி கிடைக்கும்.
வெற்றி. ஆக வந்து நோய் இருந்தாலும் குணமாயிடும்.
ம் குணமாயிடும். சிர சிரத்தில் வந்து குரு இருந்தால் நல்லது செய்வார்.
ம்.
ம்
இந்த ஒரு வருட காலம் நோய்கள்லாம் குணமாகி நல்லா இருப்பாங்க.
அரு அருமையாக இருப்பாங்க, ஒன்றும் பயம் இல்லை.
சரி, இப்போ ஜாதகருக்கு வந்து மனைவி ஸ்தானம் எப்படி இருக்கு? மனைவி எப்படி இருக்கு?
மனைவி ஸ்தானம், மனைவி ஸ்தானத்தை பொறுத்தவரையும் குரு பார்க்கனால மனைவிக்கு ஏற்பட்ட பீடைகள்லாம் ஒழியும். மனைவிக்கு ஏற்பட்ட பார்க்க போனால் பார்க்க போனாக்கா வந்து நல்ல அறிவு மேன்மை கிடைக்கும். வேளாமடன் பார்க்கணும் சனி விழா இருக்கிறனால மனைவிக்கு வெக்கம், தயக்கம், சந்தேகம், மந்த புத்தி, காரியம் தாமதம் எல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் மாறும். மனைவி பொறுத்த வரைக்கும் பார்க்கணும் இன்றைக்கி பார்க்கணும் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கனால கன்னியை குரு மனைவி ஸ்தானம் ஏழாம் இடம் மனைவி மகரம். ஒன்பதாம் இடம் பார்க்கணும்னாக்கா மனைவி ஒன்பதாம் இடம் பார்க்கணும், சொத்து பொத்து டாக்குமெண்ட் இதெல்லாம் ஒன்பதாம் இடம் கன்னி, அது குரு பார்க்கனால மனைவி பேர் சொத்து பொத்தெல்லாம் வாங்கலாம் வாங்கலாம்.
அவங்க பேர்லாம் வாங்கலாம், ஒன்றும் வெற்றி தான்,
கடகராசிக்காரங்க மனைவி பேர் சொத்து பொத்து நிறைய வாங்கலாம், ஒன்றும் பாதிப்பு இல்லை.
பாதிப்பு கிடையாது.
மனைவிக்கு லாபசாந்தி குரு பார்க்குறார், லாபம் லாபம் பல பேர் லாபம் கிடைக்கும் மனைவிக்கு. ஒரு கடை திறக்க போனாக்கா மனைவிட்டேருந்து சாவி வாங்கிட்டு போய் கடை திறக்கலாம். நம்ம மனைவிட்டேருந்து பார்க்க போனாக்கா வந்து புக்கை கொண்டு கணக்கு புக்கெல்லாம் கொண்டு வச்சுட்டு திரும்பி வாங்கிட்டு போனால் நல்ல ராசி கிடைக்கும்.
ம்.
மனைவியால் பல யோகங்கள் கிடைக்கும் இருக்கு.
ம்.
மனைவி மார்க்கத்தால் செல்வம் கிடைக்கும். மனைவி மார்க்கத்திலேருந்து சொத்து புத்து வருது இல்லையா, அந்த தன்மையிலும் கிடைக்கும் கடகராசிக்காரங்களுக்கு.
இந்த ஓராண்டு காலம் நல்லா.
ஓராண்டுக்கு நல்லா இருக்கும்.
அடுத்து குழந்தைகளுக்கு எப்படியா இருக்கு?
குழந்தை அஞ்சாம் மிட்ட குழந்தை அஞ்சாம் மிட்ட குரு பார்க்குறாரு. குழந்தை இல்லாதவங்களும் குழந்தை பிறக்கும். அஞ்சாம் மிட்ட குரு பார்க்கறது குழந்தைகளுக்கு பார்க்கணும் அற்புதமான கல்வி நிறைய கிடைக்கும்.
ம்.
ம் அஞ்சாம் இடம் புத்திரசானம், அது குரு பார்வை விழுவுறது. பிள்ளைகள்லாம் மக்கு பிள்ளையா இருந்தாலும் நல்லா அறிவாக கிளம்பும், பக்கம் நல்லா படிக்கும், எல்லாம் கிடை அருமையாக இருக்கும்.
இந்த வருடம் நல்லா படிப்பாங்க. கடகராசி குழந்தைங்கள்லாம் நல்லா நல்லா படிப்பாங்க.
ஆமாம், முருகன் கும்பிடலாம். கடகராசிக்காரங்களுக்கு முத்து போடலாம், முத்து போடலாம், இல்லை பெண் தேவதை கும்பிடலாம், காளியம்மா மாரியம்மா கும்பிடலாம்.
அடுத்து அதான் கேட்கணும்னு நினைச்சேன். ம். ம்.
கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கணுனாக்கா வந்து முருகர் கும்பிட்றது சால சிறந்தது.
நல்லா சிறந்தது.
ஆமாம், ஆ அஞ்சாம் இடம்னு பார்க்கணும் விருச்சிகம் வருது.
ம்.
விருச்சிகத்து அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கு அதிபதி முருகன். முருகன் கும்பிடலாம். நம்ம வீட்டிலேருந்து வடக்குள்ள முருகன் கும்பிடலாம்.
ம். ம்.
எங்கே குடிந்தாலும் வீட்டிலேருந்து வடக்கு பக்கத்தில் முருகன், அது கும்பிடலாம்.
ஆ.
அதை பார்க்கணும். விருச்சிகங்கிறது வடக்கு.
ம்.
விருச்சிகம் வந்து கடகராசிக்காருக்கு கும்பிட வேண்டிய சாமி.
அதாவது ஜாதகர் எங்க இருக்காரோ அதுல இருந்து வடக்கு திசையில உள்ள முருகன்.
வடக்கு, வடக்குன்னா வடகிழக்கு, வடமேற்கு, இந்த மாதிரி வடக்குள்ள முருகன் கும்பிட்டா நம்ம காரியத்தில் வெற்றி கிடைக்கும்.
ம். ம். இப்போ குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா இருக்கு, குழந்தைகளுக்கு உடல் நலம் எல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா அருமையாக இருக்குது. ஆ நல்லா இருக்கு. ஆமாம்,
வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு இப்போ பயணத்துல இருப்பாங்கல்ல சில பேர், அவங்க அவங்க
பயணம் ஆமாம் பயணத்தில் இருக்காங்களா அவங்கள பொறுத்த வரைக்கும் சொத்து பத்து குமியும்.
ம்.
ஏன்னா கடகங்கள் நண்டு, கடகங்கிறது நீ சூழ்ந்த இடம், சொத்து பத்து நிறைய குமியும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்பதாம் இடம்னு பார்க்கணும். கடகத்துக்கு ஒன்பதாம் அதிபதி டாக்குமெண்ட்டு சொத்து சுகம் எல்லாம் பார்க்கணும். எங்கே இருக்கா? சிரத்தில் உட்காந்து இருக்கா. சுக்கிரன் வீட்டில் குரு, சுக்கிரன் வீட்டில் குரு இருந்தாலும் ஒன்றும் பயம் இல்லை சிரத்தில் இருக்கனால. ஆனால் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், சௌரியம் கிடைக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனைவி கிடைக்கும். பிள்ளை பிள்ளைகள்லாம் பார்க்கணும். பார்க்கணும்னாக்கா வந்து படித்து வேலையில் குழந்தைகள்லாம் பார்க்கணும், வேலை கிடைக்கும்.
அதுதான் வேலை.
ஆ வே வேலை தேடி கிடைக்கும்.
இப்போ வேலை தேடிட்டு இருக்காங்களா அவங்க? ம்
கடகராசிக்கு அஞ்சாம் இடம் விருச்சிகம் அவர் பிள்ளை.
ம்
அவர் பிள்ளைக்கு பார்க்கணும்னா லாபசானத்தை பார்க்குறாரு. யாரு? குரு பகவான்.
ம்
லாபசானம் பார்க்கணும், எப்பயும் லாபம் கிடைக்கும். லாபம்னா வருமானம், தொழில் வருமானம். பத்தாம் இடம் தொழில் சிம்மம். இப்போ ப பத் பதினொன்றாம் இடம் தொழில் வருமானம். வருமானத்தை குரு பார்க்குறாரு. பிள்ளையெல்லாம் வேலைக்கு போகும், சம்பாதிக்கிங்க. ம் வேலை கிடைக்கும், சம்பாதிக்கும்.
ம் இப்போ வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் வேலை கிடைக்கும். கிடைக்கும். இந்த ஆண்டு நல்லா வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு.
சம்பாதிக்கும். ஆமாம், குழந்தை ஆமாம் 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 குழந்தைகள்லாம் மகிழ்ச்சிகரமாக இருக்கும்.
ம்
அஞ்சாம் இடம் புத்திரர், பொழுதுபோக்கு, அதிர்ஷ்டம், வளர்புற தாப்பனார் சொத்து, மனைவியின் கற்பம், மனைவி லாபம் எல்லாம் அஞ்சாம் இடம் எல்லாமே பிரதிபலிக்கும். குரு பா குரு பார்வை வந்தால் கோடி புண்ணியம் கோடி தோஷ நிவர்த்தி.
ம் ஒரு வருட காலம் குரு பயிற்சிக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னீங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாங்க.
இப்போ ஜாதகரோட தாய் அவங்க எப்படி இருக்காங்க, தந்தை தந்தைக்கு எப்படி இருக்கு, அதை கொஞ்சம்.
ஆ இந்த கடகராசிக்காரங்க தாயாருக்கு எட்டில் குரு வந்திருக்கார்.
ம் ம்
நான் எட்டில் குரு பார்க்கணும்னாக்கா வந்து தாயாருக்கு ஆறாம் அதிபதி கொஞ்சம் வைத்தியம் பார்க்க தான் செய்யும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
உடல் வைத்திய செலவுகள் வரும்,
வரும். ஆனால் தாயார் கையிலையும் தனாதிபதி தனசாந்த குரு பார்க்கறனால அவங்களுக்கும் பேச்சு தெளிவாக இருக்கும், வருமானம் கூடும், கண் பார்வை தெளிவடையும்.
தெளிவடையும்.
ரெண்டாம் வீட்டை குரு பார்க்குறாரு. தகப்பன் இருக்கால் தகப்பன் அவர் எடுக்கிற முடிவு நல்ல முடிவாக இருக்கும். தகப்பன் சாணத்துலேருந்து ஏழாம் இடத்தை குரு பார்க்கறனால தகப்பன் வயசானாலும் இருந்தாலும் சரிங்க, அந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்கணும் அவர் பழக்க வழக்கம்னா நல்ல பழக்கம் ஏற்படும். தகப்பனு பார்த்தா தகப்பனுக்கு பார்க்க லாபசாந்த குரு பார்க்கறனால எவ்வளோ வயசானாலும் சரிங்க அவருக்கும் லாபம் கிடைக்கும். எந்த லாபம்னு சொல்ல முடியாது. தகப்பன் சாணாதிபதி, தகப்பன் சாணம் அப்படின்னு பார்க்கணும் மீனம், மீனத்திலேருந்து பார்க்கணும் ப மகரத்தை குரு பார்க்குறார். மகரங்கிறது தகப்பனுக்கு லாபம். எந்த வழியும் லாபத்தை கொடுப்பார் குரு பகவான், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அப்போ தகப்பன் ஸ்தானம் தாய் ஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா அரு அருமை இருக்கும். தாய்க்கு பீடைகள் கொடுப்பான், பீடைகள் கொடுத்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தகப்பனுக்கு பார்க்கணும் மன தைரியம், ஊக்கம், உறுதி, போர் எல்லாம் கொடுப்பார். எவ்வளோ வயசாக இருந்தாலும் நல்ல சிறந்த ஃப்ரெண்டை கொடுப்பாரு, லாபத்தை கொடுப்பார். லாப சந்தை குரு பார்க்குறாரு. ஆமாம் ஆமாம்.
சரிங்க, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இவரோட ஜாதகரோட ஜாதகரோட சகோதர ஸ்தானம்.
தகப்பனுடைய ஆ சகோதர ஸ்தானம், சகோதர ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. குரு சகோதர ஸ்தானத்தை மூணாம் மட்டும் குரு பார்க்குறாரு. சகோதர ஸ்தானத்தையும் அஞ்சாம் மட்டும் குரு பார்க்குறாரு. பல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். சகோதரருக்கு ஒன்றும் பயம் இல்லை. சகோதர ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் மேன்மையடைவார், உனக்கு உஷாருக்கு வேலை கிடையாது. தகப்பனை பொறுத்த வரைக்கும் பார்க்கணும்னாக்கா ஒன்பதாம் மீட்டர் குரு பார்க்கறனால தகப்பனுடைய ஒன்பதாம் இடம் அவரே சொத்து புத்து வாங்கலாம். எவ்வளோ வயசானாலும் சரிங்க, எந்த ரூபத்தையும் சொத்து புத்து டாக்குமெண்ட் கிடைக்கும்.
ம்
அவர் எவ்வளோ வயசானாலும் அவர் வெளிநாடு போக வாய்ப்பு உண்டு.
ஓ, அவ்வளவு சிறப்பாக இருக்கு.
ஆமாம் ஆமாம். ஒன்பதாம் இடத்தை குரு தகப்பனுடைய ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறனால வெளிநாட்டு பயணத்துக்கு அதிகாரம் உண்டு உண்டு, ஒன்றும் பயம் இல்லை.
ம் அதிகாரம் உண்டு. ம் ஜாதகரோட அமைப்புப்படி அப்பா வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஒரு வாய்ப்பு வாய்ப்பு உண்டு, வாய்ப்பு உண்டுங்க, வாய்ப்பு உண்டுங்க. கடகராசிக்கு திருமண தடை நீங்கும்.
ம் அதை சொல்லுங்க ஐயா.
திருமணம் ஆகாத திருமணம் ஆகாதவங்களும் திருமணம் கை கூடும் இந்த ஒரு வருஷத்தில்.
இப்போ வந்து திருமணம் ஆகாமல் இருக்காங்க இல்லையா, கை கூடும், ஒரு சில கூடும்.
கடகராசிக்கு எவ்வளோ கடன் வாங்கினாலும் லாபம் கிடைக்கும். லாபத்தை சிரத்தில் உட்காந்து குரு, சிரத்தில் குரு இருக்கிறது, சுக்கிரன் உட்காந்து ஒன்றும் பயம் இல்லை. கடகராசிக்கு மூணாம் விட்ட குரு பார்க்கிறார். சகோதர சந்த குரு பார்க்கறனால அவர் எடுக்கிற முடிவு நல்ல முடிவாக இருக்கும்.
கடகராசிக்கு அஞ்சாம் வீட்டை குரு பார்க்குற அஞ்சாம் இடம் புத்திரர், பொழுதுபோக்கு, அதிர்ஷ்டம், வலதுபுற தாப்பன சொத்து, மனைவியின் கற்பம், மனைவி லாபம், மனைவியால் கூட லாபம் வரும், அவங்கள்ட்ட இருந்து சொத்து பத்து வரும், அந்த அளவுக்கு காமிக்குது. அஞ்சாம் இடம் பிள்ளைகள் விருத்தி அம்சம் கிடைக்கும். கடகராசிக்கு ஏழாம் வீட்டை குரு பார்க்கறனால கூட்டு வியாபாரம் சிறக்கும். ஏழாம் இடம் மனைவிக்கு யோகமா யோகம் அவ்வளோ யோகம் வரும். அந்த கடகராசிக்கு உள்ளவரை விட கடகராசி மனைவிக்கு தான் நல்ல வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். கடகராசி மனைவிக்கு ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கிறார். ஒன்பதாம் வீட்டை குரு பார்த்தா சொத்து போத்து டாக்குமெண்ட்டும் நிலைக்கும். லாபசாந்த குரு பார்க்கிறார். லாபசாந்த குரு பார்க்கறனால வந்து பார்க்கணும் பல வகையில் எந்த ஒரு லாபம்னு சொல்ல முடியாது, பல வகையில் லாபம் வரும். மனைவி சாணம் கடகராசி மனைவி சாணமாகிய மகரத்தை குரு பார்க்கிறார். மகிழ்ச்சியா இருப்பாங்க, மகிழ்ச்சியா சந்தோஷம், மகிழ்ச்சி, லட்சுமி கடாட்சமா இருக்கும்.
மகிழ்ச்சியா இருப்பாங்க. குடும்ப உறவு குடும்ப உறவில் மகிழ்ச்சி,
கடகராசியை விட கடகராசியில் பிறந்த ஆணு பெண்ணை விட கணவன் மனைவி ஏழாம் இடம் பார்க்கணும்னா அவங்களுக்கு கொண்டாட்டம், செம கொண்டாட்டம், ஆ பக்கம் வரும்.
ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க. ம். இப்போ வந்து கடகராசிக்காரங்களுக்கு எதிரிகள் தொல்லையெல்லாம் நீங்குமா இந்த வருடம்?
ஆ ஆ நீங்கும். கடகராசிக்கு வச்சானா பாருன்னு வெட்டி தான் சொன்னா பாருங்க கதி.
ம் ம்
அவன் எங்கே இருக்கான்? கடகராசிக்கு லாபத்தில் உட்காந்துருக்கான்.
ம்
சரராசிக்கு பதினொன்றாம் பாதகாதி வந்தாலும் பதினொன்றாம் அதிபதி சிரத்தில் குரு உட்கார்ந்துருக்கார். எதிரியால் லாபம் உண்டு, கடனால் லாபம் உண்டு, எவ்வளோ லோன் போட்டாலும் கிடைக்கும், அடைச்சிடலாம், ஒன்றும் பயம் இல்லை, கிடைக்கும்.
ம் லோன் போட்டாலும் கிடைக்கும், அதுவும் அடைச்சிடலாம்.
இவர் கூப்பிட்டு முதல்ல கொடுப்பான் பேங்க்ல, அந்த அளவுக்கு அதிகம் உண்டு, லோன் அடைச்சிடலாம், அந்த அளவுக்கு காமிக்க.
ம்
கடகராசிக்கு எதிரியால் லாபம் உண்டு, வழக்கால் லாபம் உண்டு, எல்லாம் உண்டு, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எந்த பாதிப்பும் கிடையாது.
பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இறுதியா சிறந்த பரிகாரம் எந்த கோயிலுக்கு போகலாம், எந்த கடவுளை வணங்கலாம்?
ம் ம் கடகராசிக்கு பெண் ராசி கடகராசி, ஒரு பெண் தெய்வத்தை கும்பிடலாம்.
ம் பெண் ராசி.
காளியம்மா, மாரியம்மா, காத்தாயி, காமாட்சி கும்பிடலாம்.
ம்
கடகராசிக்காரங்க தாய் உள்ளம் படைத்தவர், ஈவர்க்கம் இருக்கும், கற்பனை சக்தி உள்ள நல்ல ஐடியா வரும், பப்ளிக் மூவ்மெண்ட் எல்லாத்தையும் பழக வாய்ப்பு உண்டு. இந்த கடகராசிக்காரங்க பார்க்கணும் பெண் சாமியை கும்பிடலாம். அஞ்சாம் இடங்கிறது அதிர்ஷ்டம். அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டம். அஞ்சாம் இடம் அப்படின்னு பார்க்கணாக்கா விருச்சிகம் வருது. விருச்சிகம் பார்க்கணும் சுப்பிரமணியர் முருகன், அதை குரு பார்க்குற முருகன் வழிபாடு சால சிறந்தது.
முருகன் சால சிறந்தது. இந்த ஒரு வருட காலம் முருகனை இந்த ஒரு வருட காலம் வந்து ஜாதகர்கள் வந்து முருக வழிபாடு மேற்கொண்டு வாழ்வில் சிறந்த நலன்களை அடையலாம் அப்படின்னு சொல்றீங்க.
ம் கடக ஆமாம் ஆ அடையலாம், நிச்சயம் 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 நிச்சயம். ம் ஆ ஆ ஆ
ம் சரிங்க ஐயா, ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப விளக்கமாகவும் கடகராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்னு எங்க நேயர்களுக்கு சொன்னீங்க.
ஆமாம்
நேயர்கள் ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஐயாவோட தொலைபேசியை நாங்கள் கீழே கொடுப்போம், அவங்க டைரெக்டாக நீங்கள் கேட்டுக்கலாம்.
ஆமாம்
உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஐயா கிட்ட அனுப்பி அதுக்கான விளக்கங்களை கேட்டுக்கலாம்.
அனுப்பலாம் அனுப்பலாம் சொல்கிறேன், சரி சொல்கிறேன் சொல்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க ஐயா, வணக்கம்.